அனைத்து மக்களுக்குமே நம்மளோட சேனல் சார்பாக இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் இன்னைக்கு முதலாக நிறைய பேர் ரெசல்யூஷன் வந்து எடுத்திருப்போம். நானும் வந்து ரிசொல்யூஷன் வந்து இந்த 2025க்காக ஒரு சில விஷயங்கள் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் என்னென்ன எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சற்று முன் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக ஒரு புதிய அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழகத்தில் எந்த விதமான திருவிழாக்கள் வந்தாலுமே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு சில சலுகைகள், அறிவிப்புகள்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை போலவே இப்போ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாக பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, வேட்டி சேலை இது அனைத்துமே கொடுக்க போகிறோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருந்தாங்க. நிறைய பேர் என்ன ஒன்று நினச்சிட்டு இருந்தோம்னா 1000 ரூபா கூட சேர்த்து கொடுப்பாங்க போன வருஷம் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அந்த 1000 ரூபா அப்படின்றது வழங்கப்பட மாட்டாது. ஸோ இதனால் நிறைய பொதுமக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு 1000 ரூபா வந்திருந்தால் ஏதோ ஒரு செலவுக்கு ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஆனால் அது இல்லாமல் போயிடுச்சு. சரி, ஓகே விடுங்க. இப்போது ரேஷன் கடையில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பாக நான் சொன்னதெல்லாம் எப்போ கொடுக்க போகிறாங்கன்னா இதற்கு டோக்கன் வீடு வீடாக சென்று வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எப்போ இருந்து இந்த டோக்கன் வழங்கும் பணி நடைபெற இருக்கிறதுனா வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்தே வீடு வீடாக போயிட்டு விநியோகம் செஞ்சிருவாங்க டோக்கன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டோக்கனில் உங்களுக்கு எந்த நேரம் எந்த நாள் குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த நாள் அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் பொருட்கள் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம். ஸோ இந்த டோக்கன் வந்து ரேஷன் கடை ஊழியர்களே வீடு வீடாக வந்துட்டு விநியோகம் செஞ்சுருவாங்க அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் யாரும் பதட்டப்படாமல் அவசரப்படாமல் உங்களுக்கு என்ன டைம் டேட் கொடுக்குறாங்களோ அந்த டேட்டில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு பொருட்கள் வாங்கிக்கலாம், பொங்கல் பரிசு தொகுப்பு. அண்ட் இன்னொரு முக்கிய அறிவிப்பும் சொல்லிடுறேன். 50, 60, 70 வயது மேற்பட்ட முதியோர்கள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களால ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருட்கள் வாங்க முடியலன்னா அவங்க வந்துட்டு வீட்டில் இருந்தே பொருட்களை விநியோகம் செஞ்சிடுற மாதிரி வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டும் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கட்டாயமாக அதற்கு தனி வீடியோ போடுறேன். ஸோ அனைத்து மக்களுக்குமே இந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம சேனலில் ரேஷன் கார்டு அப்டேட் மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு, பேன் கார்டு, அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து விதமான அப்டேட்டு, வங்கி அப்டேட்னு சொல்லி அனைத்துமே உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.